குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கல்லூரி மாணவர்களை போதை மருந்து கடத்தலில் கைது செய்துவிட்டதாக பெற்றோர்களுக்கு போன் செய்து மிரட்டி GPay மூலம் மோசடி செய்கிறார்கள், உஷாராக இருங்கள் என முன்னாள் DGP Sylender Babu சொன்னார்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய குற்ற சம்பவங்கள் இந்த சைபர் குற்றங்கள் தான். எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோனில் பார்த்துட்டு இருக்கிறனால அவங்க சைபர் குற்றவாளிகள் இந்தியாவிலையும் இருக்கிறாங்க, அதே மாதிரி வெளிநாடுகளிலும் இருக்கிறாங்க. லாவோஸு, கம்போடியா, பிலிப்பைன்ஸ் இது போன்ற நாடுகளில், ஆப்பிரிக்கா நாடுகளில் இருக்கிறாங்க. அங்கேருந்து நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபோன் கட் பண்ண போகிறோம், உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி பெரிய மோசடி நடந்திருக்கு, இல்லை உங்களுக்கு வேலை தாரோம், இல்லை வந்து வங்கியில் பணத்தை போட்டிங்கன்னா, எங்கள்கிட்ட பணத்தை போட்டிங்கன்னா பல மடங்கு அதிகமாக்கி தருவோம், வேலை வாங்கி தர்றோம், இப்படிப்பட்ட பல்வேறு விதமான மோசடிகளை அந்த சைபர் குற்றவாளிகள் அரங்கேற்றிருக்கிறாங்க. அது மிக முக்கியமான காரணமே குடும்ப தலைவனாக இருந்தாலும் தலைவியாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோனை பார்த்துட்டே இருக்கிறனால தான் இந்த மெசேஜ் அவங்களால கன்வே பண்ண முடியுது. ஸோ சம்மந்தமில்லாத கால், சம்மந்தமில்லாத மெசேஜ். இன்னும் சொல்ல போனால் ஒரு சிலர் வந்து 6 மணி நேரம், 7 மணி நேரம், 8 மணி நேரம், 12 மணி நேரம் ஸ்க்ரீன் டைம், திரை நேரம் அவங்க செலவு பண்ணுறாங்க. அதை குறைச்சி அரை மணி நேரம், 1 மணி நேரம்னு குறைச்சாலே சைபர் குற்றங்கள் ஒரு 80-90% நேரடியாக குறைஞ்சிரும். அதுதான் குழந்தைகளை செய்தியாக சொல்லியிருக்கிறோம்.
தமிழகத்தில் எத்தனை கோடி ரூபா சைபர் குற்றம் மூலம் இழந்திருக்காங்க மாணவர்கள்?
கிட்டத்தட்ட அது 6-9 மாத காலங்கள்லன்னு பார்க்கும்போது சுமார் 1500 கோடி ரூபாய் வரைக்கும் சைபர் மோசடிகளில் மக்கள் பணத்தை இழந்திருக்கிறாங்க. இது நம்ம காவல்துறைக்கு கொடுத்த ரிப்போர்ட்டின்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில், அதாவது இந்த குற்றங்கள் நடந்த உடனே அவங்க செய்ய வேண்டியது மொபைல் அது 11930ங்கிற டோல் ஃப்ரீ நம்பரில் கூப்பிடலாம். தமிழ்நாடு காவல்துறையில் தனி பிரிவே இருக்குது. சைபர் கிரைம் விங் ஒரு ADGP தலைமையில் சென்னையில் 24/7 24/7 உங்கள் கால் அட்டன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இது இல்லாமல் மெயில் அனுப்பலாம் www.cybercrimes.gov.in. So இது போன்ற கணக்குகளில் பார்க்கும்போது சுமார் 1500 கோடிக்கு மேலே ஆயிருக்கு. இது இல்லாமலும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. எனவே விழிப்புணர்வு ஒன்று தான் இதுக்கு தீர்வு.